B N Y S படிப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கான அந்த Choice Filling வந்து ஓப்பன் ஆகிருக்கு. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த படிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியமான படிப்பு. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே எம்பிபிஎஸ் படிக்கணும்னு ஆசைப்பட்றாங்க. பிஎன்ஒய்எஸ்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் எல்லாருக்கும் தெரியும். இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மாணவர்கள் அதிகமாக விருப்பப்பட்டு எடுக்கக்கூடிய ஒரு கோர்ஸாக மாறிட்டு இருக்கு. இப்போ ஆன்லைன் கவுன்சிலிங்கிறது பிஎன்ஒய்எஸ்க்கு தொடங்கியிருக்கு. நீங்கள் T N Ayush selection dot O R G அப்படிங்கிற வெப்சைட் வழியாக போய் நீங்கள் Choice Filling பண்ணிக்கலாம். ஸோ இயற்கை மருத்துவம் மற்றும் யோகா அறிவியல் இளங்கலை பட்டம், அதாவது இந்த படிப்புங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அதாவது டாக்டருக்கு நிகரான ஒரு படிப்பு தான். எப்படி அதில் நம்ம எம்பிபிஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஆசைப்படுறோம். இப்போ எந்த லெவலுக்கு இப்போ நேச்சுரோபதி இல்லாமல் எந்த இடத்துலையுமே வந்து தவிர்த்து போக முடியாத ஒரு சூழ்நிலை எல்லா இடத்துலையும் உருவாகிட்டு இருக்கு. ஸோ மாணவர்கள் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு அப்ளை பண்ணியிருந்தாங்க. ஸோ இதுக்கு வந்து Choice Filling இப்போ ஓப்பன் ஆயிருக்கு. இதை எப்படி சார் நாங்கள் சாய்ஸ் ஃபில்லிங்லாம் பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா, ஸோ இந்த வெப்சைட் வழியாக நீங்கள் போய் Choice Filling பண்ணிக்கலாம். ஸோ லிங்க் வந்து நமக்கு ஓப்பன் ஆயிருக்கு. மாணவர்களே, நீங்கள் இந்த வழியாக போய் மட்டுமே Choice Filling செய்யலாம், வேறு எது வழியாகவும் நீங்கள் பண்ண முடியாது. ஸோ இந்த லிங்க் ஒன்று ஓப்பன் ஆகுது பார்த்தீங்களா? இந்த ஃபஸ்ட்டு லிங்க்கை நீங்கள் தொட்டிங்கன்னா போதும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் here login இருக்குது பார்த்தீங்களா? உங்களோட ஐடி பாஸ்வேர்டு, உங்கள் இமெயில் ஐடி பாஸ்வேர்டு உங்களுக்கு தெரியும், போட்டு உள்ளே போய் நீங்கள் Choice Filling பண்ணலாம். ஸோ ரீ ரீசெட் பாஸ்வேர்டு, சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்வேர்டு மறந்து போயிருக்கும். இந்த பாஸ்வேர்டு மறந்து போயிருந்துச்சுன்னா நீங்கள் ரீசெட் பாஸ்வேர்டு கொடுத்து இந்த மொபைல் நம்பர் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒரு ஓடிபி வரும். அதை போட்டு நீங்கள் வேற இது இது பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆயுஷ் கவுன்சிலிங்கில் பிஎன்ஒய்எஸ்க்கான கவுன்சிலிங் நடந்துட்டு இருக்குங்கிறத நான் சொல்லிக்கிறேன். ஸோ உங்கள் எல்லாருக்குமே தெரியும், சீட் மேட்ரிக்ஸ் முன்னாடியே கொடுத்துருந்தாங்க. ரெண்டே ரெண்டு, நமக்கு நிறைய காலேஜெல்லாம் கிடையாது. கவர்மெண்ட் காலேஜ் பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டே ரெண்டு காலேஜ் தான் இருக்குது. ஸோ இந்த லைவை எத்தனை பேர் பார்த்துட்டு இருக்கீங்கன்னு நம்ம வந்து பார்க்குறவங்க ஒரு ஒருத்தவங்களும் லைக் பண்ணீங்கன்னா இந்த நூற்றி அறுபது seat, so government yoga and naturopathy medical college சென்னையில் வந்து அறுபது seat, International Institute of Yoga Naturopathy Medical Science Chengalpattu நூறு சீட்டு, நூற்றி அறுபது சீட்டு. ஸோ இது இல்லாமல் ப்ரைவேட் காலேஜ் ஒரு பத்தொம்போது காலேஜ் இருக்குது. இது ப்ரைவேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கவர்மெண்ட் கோட்டானா ஃபீஸ் உங்களுக்கு கம்மியாக தான் வரும். ஸோ இந்த படிப்புமே வந்து பார்த்தீங்கன்னா பிஎன்ஒஎஸும் அஞ்சரை வருஷம் படிப்பு தான். நாலரை வருஷம் நீங்கள் படிச்சுட்டு ஒரு வருஷம் இன்டர்ன்ஷிப் பண்ணுற மாதிரி இருக்கும் கம்பல்சரி. ஸோ ப்ரைவேட் காலேஜை பார்த்துக்குங்க. இங்கே பாருங்க, J J S S Institute of Naturopathy Yogi Yogi Science கோயம்புத்தூரில் இருக்குது, அறுபத்தஞ்சு சீட்டு. அதுக்கப்புறம் பாருங்களேன், நேச்சுரோபதி யோகா மெடிக்கல் காலேஜ் சேலத்தில் ஒன்று இருக்குது, இருபத்தாறு சீட்டு. ஸ்ரீ ராம ராமகிருஷ்ணா மெடிக்கல் காலேஜ் அது பாருங்கள், அறுபத்தஞ்சு சீட்டு. இதெல்லாம் private college. Nanda college, Annai college, Krishna college, Mother Teresa, Thangapazham, Kongu naturopathy, sir Isaac வந்து பார்த்தீங்கன்னா ஆதி நேச்சுரோபதி, அப்புறம் வந்து Swami Vivekananda college, Sri Indira Ganesan institute, Sona medical college, G T N medical college, Emmanuel Arasar naturopathy, அதுக்கப்புறம் Maria naturopathy and yoga medical college, அப்புறம் இமயம் காலேஜ் நேச்சுரோபதி. மொத்தம் பத்தொம்போது காலேஜில் ஆயிரத்தி நூற்றி ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தஞ்சு சீட் இருக்குது. இதுக்கு தான் இப்போ சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ மாணவர்களே, ஃபஸ்ட்டு லிங்க் ஓப்பன் ஆகும். இந்த லிங்கை கொடுத்துட்டீங்கனாவே நீங்கள் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுறதுக்கு எலிஜிபிள். உள்ளே போயிட்டு ஐடி பாஸ்வேர்டு உங்கள் இதை போட்டு ஓப்பன் பண்ணி பண்ணுங்கள். ஸோ பெஸ்ட்டாக பண்ணிடுங்க. சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சீட்டு கிடைச்சிரும். நேர்லையும் நிறைய பேர் போயிட்டு இருக்காங்க. நேரில் வந்து கவுன்சிலிங் நடக்குது. நேரில் யாருக்கெல்லாம் கவுன்சிலிங் நடக்குங்கிறதுனா அது வந்து பார்த்தீங்கன்னா நேரில் போயிட்டு இருக்காங்க. அது ஒரு அதை விட்டு தள்ளுவோம். இப்போ ஆன்லைனில் நமக்கு எப்போ வரைக்கும் கவுன்சிலிங் நடக்குதுங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த பாருங்க, டேட்டு படி நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுறேன். பதினொன்றாம் தேதி வரைக்கும் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணிக்கலாம். ஸோ ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். பேமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஐநூறுரூவா வந்து பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணல ஐநூறுரூவா பேமெண்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் ஐயாயிரரூவா பேமெண்ட் பண்ணணும். அப்போ தான் நீங்கள் ஓசி, பிசி, பிசிஎம், எம்பிசி எல்லாம் ஐயாயிரரூவா பேமெண்ட் பண்ணால் தான் சாய்ஸ் ஃபில்லிங்கே பண்ண முடியும். ஸோ நீங்கள் பதினொன்றாம் தேதி வரைக்கும் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணிக்கலாம். ரிசல்ட் வந்து ரவுண்டு ஒன்றுக்கு பதினஞ்சாம் தேதி ரிலீஸ் ஆகும். பதினஞ்சாம் தேதி ரிலீஸ் ஆகக்கூடிய அந்த என்ன காலேஜ் உங்களுக்கு கிடைச்சிருக்கோ அதை எடுத்துக்கிட்டு நீங்கள் இருபதாம் தேதிக்குள்ளே காலேஜில் போய் அட்மிஷன் போடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் அவங்க கொடுத்துருக்கக்கூடிய அவங்க டேட்டா படி பார்க்கும்போது பிஎன்ஒஎஸ் பட்டப்படிப்பிற்கு விண்ணப்பிக்கும் மாணவர்கள் திரும்ப பெற முடியாத ஐநூறுரூவா ஐநூறுரூவா நீங்கள் பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஐயாயிரம் ரூபா வந்து யார் யாரெல்லாம் எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி அவங்களுக்குலாம் வருட வருமானம் ரெண்டரை லட்சத்துக்கு குறைவாக இருந்ததுன்னா ஐயாயிரம் வராது. மற்றவங்களுக்குலாம் ரெண்டு லட்சத்துக்கு கூட வருமானம் இருந்துச்சுன்னா அவங்க ஐயாயிரம் ரூபா கட்டணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து கட்டண விலக்கு வந்து இந்த எஸ்சி, எஸ்சி, எஸ்டி அதில் ரெண்டரை லட்சத்துக்கு வருமானம் குறைவு இருந்தால் அவங்களுக்கு இருக்குது. அப்புறம் வந்து சீட் மேட்ரிக்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் எல்லாரும் இப்போ பார்த்தோம், அதை தான் பார்த்தோம். இதில் இன்னும் தெளிவாக ஒன்று கொடுத்துருந்தாங்க. அதுபடி பார்க்கும்போது சுயநிதி கல்லூரிகளில் ஒதுக்கீடு அரசு ஒப்பளிக்கப்பட்ட இது, அதாவது அரசு ஒதுக்கீடு இடங்கள் இருக்குது பார்த்தீங்களா, கவர்மெண்ட் கோட்டா சீட்டு. அந்த சீட்டுக்கு நீங்கள் பிரைவேட் காலேஜில் எடுத்தீங்கன்னா அலாட்மெண்ட்டை டவுன்லோட் பண்ணல அலாட்மெண்ட்டை டவுன்லோட் பண்ணையில ஐயாயிரம் ரூபா பேமெண்ட் பண்ணி தான் நீங்கள் அலாட்மெண்ட்டை டவுன்லோட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டரை லட்சத்துக்கு வருமானம் குறைவாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஐயாயிரம் பே பண்ண தேவையில்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் எல்லாருக்கும் இப்போ தெரிஞ்சுக்க வேண்டியது. உங்களுக்கு T N Ayush selection selection dot O R G அப்படிங்கிற வெப்சைட் வழியாக போய் நீங்கள் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு லிங்க்கு, இந்த லிங்கை கொடுத்தீங்கன்னா சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுறதுக்கு லிங்க் ஓப்பன் ஆகும். Thank you very much. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோ. பிஎன்ஒஎஸ் படிப்புங்கிறது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஒரு எம்பிபிஎஸ் படிக்கணும்னு ஆசைப்படுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இதுக்குமே நல்ல ஸ்கோப் இருக்குது. சில பேருக்கு கிடைக்காம போகிற மாதிரி அங்கே தோணுச்சுன்னா இதில் அவங்களுக்கு வந்து இங்கே இது நீட்டு மார்க்கே நமக்கு தேவையில்லைங்கிறது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். ஸோ கட் ஆஃப் அடிப்படையில் தான் கூப்பிட்டுருக்காங்க. அந்த கட் ஆஃப்லாம் நம்ம பார்க்கணுன்னா டீட்டெயிலாக இதிலலாம் இருக்குது. எல்லாத்துக்கும் எல்லாரையும் தான் கூப்பிடுவாங்க, எல்லாரும் தான் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கட் ஆஃப்லேருந்து அந்த கட் ஆஃப்லாம் சொல்ல எல்லாரும் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you very much. Bye.